Annamalai பேசின பேச்செல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. தொடர்ந்து அண்ணாமலையுடைய செயல்பாடுகளை நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்கன்னு வச்சுங்களேன். தமிழ்நாடு மக்களுக்கு அண்ணாமலை யார், அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்றது நல்லாவே தெரியும். அது புதுசாக ஒன்றும் சொல்ல வேண்டியதே கிடையாது. ஆனால் இந்த அண்ணாமலை பேசின பேச்சில் உள்ள அந்த சாராம்சம் இருக்குல்ல, ஒரு மாநில தலைவராக இருக்கிறவருக்கு இந்த பேச்சு அழகான பேச்சா? இந்த மூன்றாம் தர மனிதர்கள்னு சொல்லுவாங்கல்ல, தேர்ட் கிரேட் பீப்புள்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு ஐபிஎஸ் படித்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இவர் படித்தாரா இல்லையானே ஒரு சந்தேகம் இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஐபிஎஸ் படித்தேன், ஐபிஎஸ்ல போலீஸாக வேலை பார்த்தேன், இப்போ ஒரு மாநில க மாநில க ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர், அதுவும் ஒன்றியத்தில் ஆளுகிற ஒரு கட்சியில் மிக முக்கியமான ஒரு பிரதிநிதியாக பார்க்கப்படுகிற ஒரு மனுஷன் எவ்வளவு கேவலமாக தேர்ட் கிரேட் லெவலில் அந்த குழாயடி சண்டையில் யூஸ் பண்ணுற மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்திட்டு அதற்கு பத்திரிகையாளர்களை கேவலமாக பேசுறது காலங்காலமாக தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காரு அண்ணாமலை தலைவராக ஆனதுலேருந்து. ஏன்னா இதால நம்ம அரசியல் தலைவரை ஏற்றுக்கிறதே இல்லை. இது வந்து என்ன படிச்சிருக்குன்னு தெரியல, படித்த தற்குறி அவ்வளோதான். அதனால இது வந்து நம்ம அந்த லிஸ்ட்ல தான் இதை வைக்கணும். இதற்கு தொடர்ந்து வந்து பத்திரிகையாளர்களை அவமானப்படுத்துவதும் அசிங்கப்படுத்துவதும் தொடர்கதையா இருக்கு. இதற்கு பத்திரிகை அமைப்புகளும் சரியான ஒரு விதமான ஒரு விஷயம் எதிர்வினை ஆற்றுவதே கிடையாது. ஏன்னா பெரும்பாலான பத்திரிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசுக்கு இப்போ வந்து அவங்க வந்து விசிறி வீச ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அவங்களுக்கு கிடைக்கிற வருவாய் வந்து ஒன்றிய அரசினுடைய விளம்பர வருவாய் மூலமாக தான் அவங்களுக்கு பெரிய வருமானம்லாம் வந்துகிட்டு இருக்கு. அதனால அவங்களையும் நாம வந்து பேசவே முடியாது. என்ன காரணம்னா இங்க சுதந்திரமாக பேசுகிற ஊடகங்கள்னா இந்த மாதிரி யூடியூப் சேனல்கள் தான் சுதந்திரமா பேசக்கூடிய ஊடகங்களா மாறி இருக்கு. அதனால இந்த ஊடகத்தை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு மிகப்பெரிய சப்போர்ட்டா எங்களுக்கு இருக்கும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அண்ணாமலை தொடர்ச்சியாக பத்திரிகையாளர்களை எவ்வளவு தூரம் தரம் தாழ்ந்து பேசியிருக்காரு, இதற்கு அவர் எந்த விதத்துல தகுதியான நபரா இப்படி பேசுறதுக்கு. இப்ப ஒருத்தரை பத்தி ஒரு தரம் தாழ்ந்து பேசுறோம்னா நீ என்ன பெரிய விளக்கண்ணியா இருந்தீங்கன்னா நீ அடுத்தவன் வந்து குறை சொல்லுவ அப்படின்னு ஒரு வாதத்துக்கு ஒரு வைப்பாங்க இல்லையா? ஏன்னா இவர் முன்னாடியே என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏன் பத்திரிகையாளர்கள் வந்து மரத்துக்கு மரம் தாவர குரங்கு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு குரங்குன்னு பேசியிருக்காரு. அப்புறம் வந்து நூறுக்கு இரநூறுக்குன்னு சொல்லி ஏலம் போட்டிருக்காரு. நூறு இரநூறு அப்படின்னு சொல்லி ஐநூறுன்னு சொல்லி ஏலம் போட்டவர் தான் அண்ணாமலை. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர் சொன்ன பத்திரிகையாளர் தொடர்ந்து குற்றம் சாட்டுகிற விஷயத்துல நீங்க வந்து நாங்க என்ன பேசினாலும் அதை மாத்தி தான் நீங்க போடுவீங்க, நீ உண்மையை பேசினா உண்மையை தான் போடுவாங்க, நீ உண்மை பேசலைன்னா உண்மை பேசலைன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ வந்து ரொம்ப ரொம்ப கொச்சையாக ரொம்ப ரொம்ப கேவலமாக அது பேசின அண்ணாமலைன்றவர் அரசியல் பண்றாருன்னு கூட சொல்லலாம். இது பேசுனது வந்து காழ்ப்புணர்ச்சியினுடைய அடிப்படை, வயித்தெரிச்சல்னு சொல்லுவாங்கல்ல, வயித்தெரிச்சல்ன்ற விஷயத்துல அதுக்கு எப்படி மடம் மாத்துறாருன்னா, எங்க ஊர் கொங்குல இப்படிதான் பேசுவாங்க. நீங்க அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோல அப்படிதான் அவர் பேசினாரு. அவர் வந்து பல்லு படாம பாக்குறது, அப்புறம் வந்து காம்புல நீவி விட்டு வந்து பால் பீச்சி எடுக்கிறது, அப்புறம் வந்து மன்னிப்பு கூந்தல், அப்புறம் என்ன வெண்ணெய்க்கு அதெல்லாம். அது மன்னிப்பு கூந்தல்லாம் உங்க ஊர்ல அப்படிதான் பேசுவியா, இல்லை நீ உங்க குடும்பத்துல வந்து அப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பியா? பல்லு படாம தான் உங்க குடும்பத்துல பேசுவியாப்பா அப்படி கேட்பாங்கல்ல. ஆனா பத்திரிகையாளர்களுக்கு சுயமரியாதை இருந்துச்சுன்னா இந்த இந்த பண்ணாட இந்த ஜென்மத்தோட இன்டர்வியூக்கு போகாதீங்க. இதை நீங்க இதுக்கு மைக்கே நீட்டாதீங்க. இதை ஒரு ஆளாவே மதிக்க வேண்டாம். நீங்க மதிக்கல ஒதுக்கிட்டீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காவே தான் என் யாரு தான் செஞ்சது வந்து சரியா தப்பான்னு அதுக்கு புரியும். பட் ஆனா இங்க என்ன பண்றாங்கன்னா இந்த வியூஸுக்காகவும் சர்ச்சை கருத்துக்கள் கிடைக்கிறதுக்காகவுமே ஒரு கூட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன சொன்னாலும் சூடு சொரணையே இல்லாம போறதுனால இந்த ஜென்மம் வந்து போற எல்லாரையும் இப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்கும். இங்க கேட்கிறவங்களும் நேர்மையான கேள்விகள் கேட்கிற எல்லாரையும், அன்னைக்கு வந்து ஒரு சகோதரி கேள்வி கேட்கிறாங்க. கேள்வி கேட்ட உடனே அந்த சகோதரியை உலகறிய காமிக்கணுமா, அப்பதான் அவங்களுக்கு டார்ச்சர் வரும்னு ஒரு மாநில தலைவர் ஐபிஎஸ் படிச்சவன், என்ன ஜென்மம், நம்மளோட சின்ன பையன் தான், அவனை இவன் பேசுறது ஒன்றும் பெருசா ஒன்றும் பெரிய கொம்புலாம் ஒன்றும் முளைச்சிடாது அந்த அளவுக்கு, அவன் இவன் பேசலாம், தப்பு இல்லை. உடனே நீ முன்னாடி வாமா, முன்னாடி வா, எல்லாரும் பார்க்கட்டும், எட்டு கோடி மக்கள் பார்க்கட்டும். கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு, கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை. நீங்க வந்து உங்களை பதவியிலேருந்து நீக்கிட்டாங்கன்னா நீங்க தொடர்ந்து பாஜக இருப்பீங்களான்னு கேள்வி. ஆமா இல்லை, இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு போறது தானே உனக்கு உன்னோட அழகு. உனக்கு துப்பு இல்லை, அறிவு இல்லை. நீ இது இருபதாயிரம் புக்கு படிச்ச நினைச்ச வாழ்க்கையில இருபதாயிரம் புக்கு உன் வயசுல படிக்கவே முடியாது. நீ புக்கு இருபதாயிரம் புக்கு அடுக்கி வச்சு எண்ணி கூட பார்க்க முடியாது உன்னால. அப்ப இருபதாயிரம் புக்கு படிச்சேன்னு ஒரு பொய், வாயை திறந்தா பொய், பொய்யை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது அண்ணாமலை கிட்ட. நீங்க அதை ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அந்த கேள்விக்கு பதில் வராம இன்னொரு சூப்பர் பவர் கேள்வி ஒன்று வரும். இல்லைன்னா இந்த கேள்விக்கு சம்பந்தமே இல்லாம ஒரு பதில் ஒன்று சொல்லுவார். இது வந்து இந்த சங்கி கூட்டத்துக்கே உள்ள உரிய விஷயம். அதுல அண்ணாமலை டாப்ல இருக்காரு, நம்பர் ஒன் இடத்துல இருக்காரு. இந்த நம்ம கவுண்டமணி ஆஹ் படத்துல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, கவுண்டமணி செந்தில் காமெடிலாம் சொல்லுவார், நீ பெரிய டுபாகூர், டுபாகூர்னா இருக்கிறதுலே நம்பர் ஒன், நம்பர் ஒன்னா, ஆமா ஆமா டுபாகூர்லயே நம்பர் ஒன் அப்படின்னுவாங்களா. அந்த மாதிரி ஒரு ஒரு தப்பான நபராக தான் வந்து அண்ணாமலை இது வரைக்கும் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க ஏதோ பெரிய அறிவாளி அரசாங்கத்தை கேள்வி கேட்டே இருக்காரு அப்படின்னு. அரசாங்கத்தை கேள்வி கேட்டா நியாயமா கேட்கணும், சொல்றது பூரா பொய். இப்போ நீங்க டிஎம்கே ஒன் ஃபைல், ரெண்டு ஃபைல், மூணு ஃபைல் ஊட்டி இது எல்லாமே பொய், ஒண்ணுமே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. நியாயமா நீ கரெக்டான ஆளா இருந்தா, நான் பல ஊடகங்கள்ல பேசியிருக்கேன், பல சேனல்கள், யூடியூப் சேனல்ல நான் பேசின எல்லா இடங்கள்லையும் இந்த கருத்தை வந்து முன் வச்சிருக்கேன். இது வரைக்கும் யாரும் பதிலே சொல்ல. உங்களுக்கு தெரிஞ்சா கூட சொல்லுங்க. நான் சொல்றது வந்து தவறா இருந்துச்சுன்னா தாராளமா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நீங்க அவர் வந்து file one, file two, file த்ரீன்னு பொது வழியில போட்டுட்டே இருக்காரு, பரபரப்பை கிரியேட் பண்ணிட்டே இருக்காரு. நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்க ஊழல் பண்ணிட்டாங்க. யாருன்னா திமுகவை சேர்ந்தவர் ஊழல் பண்ணிட்டாங்க. இவருடைய அதிகாரம் இருக்கு இவருக்கு. எப்படி அதிகாரம் இருக்குன்னா, இவங்களுடைய ஆட்சி தான், இந்த கட்சி தான் ஒன்றியத்துல ஆட்சியில் இருக்கு, பவர் அவங்ககிட்ட தான் இருக்கு. உள்துறை அமைச்சருடைய செல்லப்பிள்ளை தான் நம்ம அண்ணாமலை. இவர் என்ன பண்ணணும்? ஊழல்வாதிகளை பிடிச்சி ஜெயிலில் போடணும். இதுல வேற காவல்துறையில வேற இருந்திருக்காரு. இந்த வழக்கை நாங்கள் போலீஸ்ல வேற இருந்துச்சு இல்ல, அப்ப போலீஸ் புத்தி என்ன வேலை செய்யணும்? நியாயப்படி பார்த்தா தப்பு பண்ணிட்டானா அவனை பிடிச்சி உள்ள போடு, உனக்கு எல்லாம் ரைட் இருக்குல்ல, நாங்க என்ன வேணாம்னா சொல்றோம், நீ ஊழல் ஃபைல் உன் கையில வந்துருச்சு இல்ல, உடனே என்ன பண்ணோம், இவர்கள்லாம் ஊழல்வாதிகள் அப்படின்னு நேரா போய் நீதிமன்றத்தை நாடு போட்டு அவங்க மேல சட்டப்படி நடவடிக்கை எடு, உள்ள தூக்கி போடு, அதானப்பா செய்யணும். அதை விட்டுட்டு பொது வெளியில வந்து நான் ஆடியோவை போட்டேன் பாரு, நான் வீடியோ போட்டேன் பாரு, ஆடியோ வீடியோ மட்டும்தான் உன்னால செய்ய முடியும். அதெல்லாம் நீ ஒரு பரபரப்பு ஏற்படுத்து, இதை தவிர வேற ஒண்ணுமே தெரியாது. இப்ப இந்த பல்லுபடாத பேச்சு இருக்குல்ல, இது மாதிரி ஒரு தரங்கட்ட ஒரு கீழ்த்தரமான கேவல பிறவி தமிழ்நாட்டினுடைய அரசியல் தலைவராக, அதுவும் தலைவர்னு எவனையும் ஏத்துக்கல, ஆனா ஒரு மா ஒரு பெரிய கட்சிக்கு தலைவராக வந்து உட்கார்ந்து இருக்கிற கிறகம் இதை மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. பாத யாத்திரைன்னு சொல்லி பாத யாத்திரை பூரா பொய், அதுல ஒரு விஷயம் கூட நடக்கவே இல்லை. வசூலுக்கான யாத்திரை அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு, நீ பண்ற அட்ராசிட்டி வசூலும். அந்த யாத்திரையினால எந்த யூஸும் கிடையாது. உனக்கு யூஸ் இருக்கு, நீ இந்த பாஜக ஒன்று தூக்கி போட்டா கூட தனியா கட்சி ஆரம்பிக்கிற அளவுக்கு பெரிய செல்வந்தர் ஆயிட்ட. ஆனா ஆவன்னா சொல்லுவேன், நான் விவசாயி. எப்படி வந்து நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஏழை தாயின் மகன் சொல்லிட்டு பத்து லட்ச ரூபா கோட்டு போடுவாரு. ஒரு நாள் அணிந்த கோட்டை ஒரு முறை அணிந்த விஷய உடைய இன்னொரு முறை அணிய மாட்டார். அவர் குறித்து வர தகவல் விதவிதமா விதவிதமா வந்து உடைகள் அணிஞ்சு, அதுவும் எல்லாம் லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள உடைகள். யார் அப்பா வீட்டு காசு ஏது உனக்கு? நீ ஏழைத்தாயின் மகன் தானே சொல்ற. நாம சொல்லலைங்க, அவர் உடை அணியிற விஷயத்த அவரை சொல்லாம ஒருத்தர் கிண்டல் அடிச்சிருக்காரு சமீபத்துல. நான் வீட்டுல என்ன உடை அணியிறனோ அதுதான் பொது வெளியிலையும் அணிவேங்கன்னு சொல்லி ஊபியினுடைய முதல்வர் இருக்கார்ல யோகி, அந்த காவி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு சாமியார் ரூபத்தில் வந்து அங்க ஒரு கொடுங்கோல் ஆட்சி நடத்திட்டு இருக்காரு பாருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கொடுங்கோல் ஆட்சின்னு ஏன் சொல்றேன்னா, இதுல வந்து அங்க கேள்வி கேட்ட கேள்வி கேட்பவர்களுடைய வீடுகள்ல புல்டோசர் வச்சு இடிச்சாரு. புல்டோசர் சாமியார் அப்படின்னு அவருக்கு பேரே அங்க, புல்டோசர் முதல்வர் அப்படின்றது கேள்வி. இந்துக்கள்ன்ற பேர்ல அங்க இடியமீன் நபர்கள் மாதிரி வந்து ஒரு மோசமான மத மத வெறி ஆட்சி அங்க நடந்துகிட்டு இருக்கு. நீங்க வந்து மாற்று மதத்தை சேர்ந்த எல்லாருக்கும் அங்க வந்து வாழ்க்கையே இன்னைக்கு இருக்குமா இல்லையான்ற மாதிரி பதட்டத்தோட தான் அந்த மக்கள் வந்து அங்க இருக்காங்க. அப்படி ஒரு மோசமான காட்டாட்சி தான் அங்க நடந்துகிட்டு இருக்கு. அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, நான் வீட்டுல என்ன ட்ரெஸ் போடுறேனோ அந்த ட்ரெஸ்ஸை தான் பொது வெளியிலையும் போடுவேன் அப்படின்னு ரொம்ப அப்படியே கரெக்டா சொல்ற மாதிரி சொல்லி மோடிக்கு வந்து மோடியை தான் இழுத்து விட்டுருக்காரு தெருவுல. இவர் யாரை சொல்றாரு? ஓ, அது மாதிரி நடிக்க மாட்டேன், நாடகம் ஆட மாட்டேன், மக்களை ஏமாத்த மாட்டேன், நேரத்துக்கு ஒரு ட்ரெஸ் போட்டு மக்களை ஏமாத்த மாட்டேன் அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. அப்ப நேரத்துக்கு ட்ரெஸ் போட்டு ஒரே ஆள் தான் நம்மளால வந்து ஷோ காட்டிட்டு இருக்கிறவர், போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறவர் ஒரே ஒரு ஆள் தான் இந்தியாவில முக்கியமான நபர் நம்ம பாரத பிரதமர் மோடி தான்.
இந்திய பிரதமர் மோடி இப்படி சொன்னாதான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும், இந்தியான்னு சொன்னாதான் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அது மாதிரி ஸோ அண்ணாமலை அவருடைய வழி வந்தவர் இல்லை, அதனால அவர் செய்யறதுல கொஞ்சமாவது இவர் செய்வானாமா? அதனாலதான் பூரா பொய்யா அள்ளி விட்டுக்கிட்டே இருக்காரு. இப்ப கூட பாருங்க, இந்த பேச்சு இருக்குல்ல, இந்த ஆடியோவில் பேசின அந்த பேச்சு, பத்திரிகையாளர்கள் கொடுத்த ஒரு பேசின பேச்சு ஒரு மாநில தலைவருக்கு அழகான பேச்சா? நான்லாம் வந்து மன்னிப்பு கூந்தல்லாம் கேட்க மாட்டேன் அப்படின்னா, நீ வந்து கூந்தல்னு எதை சொல்ற? உன் மண்டைக்கு மேலே அதானே இருக்கு. உன் மண்டைக்கு மேலே இது மட்டும்தான் இருக்கு, மண்டைக்குள்ள இருக்க வேண்டியது இல்லை. மண்டைக்குள்ள என்ன இருக்கணும்? மூளை இருக்கணும், அது உங்ககிட்ட இல்லை. மண்டைக்கு மேல என்ன இருக்கோ, நீ சொன்ன அந்த மன்னிப்பு கூந்தல் இருக்குல்ல, மன்னிப்பு கூந்தல்லாம் கேட்க மாட்டேன்ல, அந்த மண்டைக்கு மேல இருக்கிறதா மண்டைக்குள்ளேயும் இருக்கு போல இருக்கு. அதனாலதான் உனக்கு இந்த புத்தி வருது, இந்த பேச்சு வருது. பேசுற எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, அண்ணாமலை கரெக்டாக தானப்பா பேசுறாரு, கரெக்டாக தானப்பா கேள்வி கேட்கிறாரு, ஏன்பா அவரை வந்து இப்படி எல்லாமே யோசிக்கிறாங்கன்னுவாங்க. நீங்க அண்ணாமலைய பேச்சை நல்லா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக கேளுங்க. கேட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த ஜென்மம் என்ன பேசுது அப்படின்ட்டு. இந்த இந்த தமிழ்நாட்டில் பதட்டத்தை ஏற்படுத்துகிற வேலையை கரெக்டாக அண்ணாமலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ரொம்ப கரெக்டாக செய்றாரு. அவருக்கு வேண்டியதெல்லாம் என்ன தெரியுமாங்க? அவருக்கு வேண்டியது எவனாவது ஒரு ஆடியோ எடுத்துன்னு வந்து அவர்கிட்ட கொடுத்துடணும், இல்லை எவனையாவது செட் பண்ணி வச்சு செட்டிங் பண்ணி வீடியோ எடுத்துன்னு வந்து கொடுத்துடணும். இந்த ரெண்டும் அவர் கையில போய் சேர்ந்துருச்சுன்னா அவர் அதை வச்சு எல்லாரையும் வந்து தன் பக்கமா வச்சுக்கிட்டு இருப்பார். அவர் ஆடியோ வீடியோ யார்கிட்ட இருக்குன்னு தெரியல, பல பேர்கிட்ட இருக்குன்னு சொல்றாங்க. அதனாலேயே பல பேரை வந்து அவருக்கு அவருக்கு கிட்டேயே போய் நெருங்குறது இல்லை, பயந்து ஒதுங்கி அவங்களெல்லாம் பெரிய இடத்துல உட்கார வச்சிருக்காருன்னு சொல்றாங்க. ஏதாவது என்ன சொன்னா பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, கத்தி எடுத்தவன் கத்தியில தான் ஜாவான்ட்டு. இது வீடியோ ஆடியோ வெளியிட்டே கட்சி நடத்தலாம்னு நினைக்கிறதில்ல, ஒரு நாள் வீடியோ ஆடியோலயே இது சிக்கும். அப்ப உங்களுக்கு தெளிவாகவே தெரியும் யார் இந்த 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 அரசியலுக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லி. இவர் வந்து ஏதோ நினைச்சிட்டு இருக்காங்க, பதட்டமாவே இருந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இப்படி பேர் வாங்கணும்னா நம்ம கட்சி வளர்ந்துரும்ன்ட்டு. சத்தியமா வளராதுங்க, வாய்ப்பே இல்லை. நீங்க நாகரிக அரசியல் பண்ணீங்கன்னா உங்களுக்கான மரியாதை வந்து காலத்துக்கு நிற்கும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி கேவலமான கீழ்த்தரமான அரசியல் பண்ணீங்கன்னா, அதுவும் குறிப்பா பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்றக்கூடிய நபர்களை எவ்வளவு தரம் தாழ்ந்து நீ வந்து விமர்சிக்க முடியுமோ அவ்வளவு தரம் தாழ்ந்து விமர்சிச்சுட்டு, அப்புறம் நான் வந்து இந்த மன்னிப்பு கூந்தல்லாம் கேட்க மாட்டேன்னா நீ கேட்டு கேளு, கேட்காம போ. மன்னிப்பு கூந்தல் கேட்கலன்னா நீ கூந்தலுக்கு கூட சமம் இல்லை. அதை தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா நாங்கெல்லாம் வந்து ஆரம்பத்துல இருந்து ஒரு செய்தியாளர்னா எப்படி இருக்கணும், யார் தப்பு பண்ணாலும் தப்புன்னு சொல்லக்கூடியவர்கள் தான். யாருக்கு சாதகமாவோ இல்லை யாருக்கு வந்து சால்ரா அடிச்சோ பேசுறதெல்லாம் கிடையாது. யார் தப்பு பண்ணாலும் தப்பு தான். அது நீ பண்ண விஷயம், நீ சொல்ற விஷயம் எல்லாமே தப்பு, பொய், உண்மையே கிடையாது. இப்ப டூ ஜி வழக்குல ஒரு ஆடியோ ஒன்று போட்டிய, இந்த டூ ஜி வழக்கு ஆடியோல உனக்கிட்ட அது ஆதாரம் இருக்குன்னு தெரிஞ்சுதுன்னா அந்த ஆதாரத்தை நீ என்ன பண்ணியிருக்கணும்? நியாயப்படி எடுத்துட்டு போய் கோர்ட்ல சப்மிட் பண்ணிருக்கணும். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நீ ஒரு போலீஸ் அதிகாரியா இருக்கிற, இருந்திருக்கிற, அப்ப உனக்கு குற்றவா குற்றவாளிக்கு எதிரான ஒரு ஆதாரம் கையில கிடைக்குது அப்படின்னா அது அந்த குற்றவாளிக்கு அந்த அந்த ஆதாரத்தின் மூலமாக தண்டனை கிடைக்கும்னு நீ நினைச்சிருந்தீங்கன்னா, இல்ல வச்சிருக்கிறவங்க நினைச்சிருந்தா உடனடியாக அதன் மேல் நடவடிக்கைக்கு தான் அதை எடுத்துட்டு போவாங்க. அப்படிதான் இது வரைக்கும் நம்ம சட்டம் சொல்லுது. நீ காவல்துறையில ஒரு ஐபிஎஸ் வேற படிச்சேன்னு வேற சொல்லிக்கிறாங்க. அப்போ உனக்கு அந்த அறிவு எங்க போச்சு? ஏன்னா நம்ம அந்த டூ ஜி வழக்குல நம்ம நீதியரசர் ஓபி சைனி வந்து கடைசி நாள் தீர்ப்பு கொடுக்கும்போது அந்த தீர்ப்புல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அது உனக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் திருப்பி நான் சொல்றேன் என்னன்ட்டு. அதாவது இந்த தீர்ப்பு கொடுக்கப்படுற இறுதி நாள் வரைக்கும் நான் காத்திருந்தேன், யாராவது ஒருத்தர் வந்து இது சம்பந்தமான குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குறித்துதான ஏதாவது ஒரு ஆதாரத்தை கொடுப்பாங்கன்னு வெயிட் பண்ணி பார்த்தேன், ஆனா ஒருவர் கூட ஒரு ஆதாரத்தையும் எனக்கு தரவே இல்லை அப்படின்னு சொல்லிதான் குற்றம் சாட்டப்பட்ட ஆராசா, கனிமொழி உட்பட அனைவரையும் விடுதலை செஞ்சுட்டாங்க. டூ ஜி வழக்கு அதோடு அவ்வளவுதான் கைவிடப்பட்டது, முடிஞ்சிருச்சு அது. இப்ப மறுபடியும் ஏற்கனவே முடிஞ்சு போன ஒரு விஷயத்த உன் வசதிக்காக, அண்ணாமலை வசதிக்காக தான், இது தமிழ்நாடு பாஜக வளர்ச்சிக்காகலாம் கிடையாது, பாஜகவுடைய ஒட்டுமொத்த பாஜக வளர்ச்சிக்காகலாம் கிடையாது, அண்ணாமலை தன் வளர்ச்சிக்காக, தான் இருப்பை தக்க வச்சு கொள்வதற்காக, தான் இருக்கிறேன்னு காமிக்கிறதுக்காக இந்த ஒரு ஆடியோ, பழைய ஆடியோ, அப்போ வந்து இந்த ஆடியோ இந்த ஆடியோவால எந்த பலனும் இல்லை, இது ஒரு ஆதாரமா இருந்தா அன்னைக்கே வந்து கோர்ட்ல கொடுத்து ஓபிசின்னு இந்த ஆதாரத்தை பார்த்து ஆமா குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குற்றவாளி ஆதாரம் கிடைச்சிருச்சுன்னு தண்டனை கொடுத்துருப்பார்ல. அப்ப அடிப்படையில சாதாரண ஆட்கள் கூட இந்த விஷயம் தெரியும்பா. ஒரு ஆதாரம், அப்ப நீ ஆதாரத்தை கொடுக்காம இது ஒரு ஆதாரம்னு உன்னுடைய கவனத்துக்கே நான் வரேன், உன் பாயிண்ட்டுக்கே வரேன் நான், அதாவது அண்ணாமலை பாயிண்ட்டுக்கே வரேன் நான். ஆதாரம்னு நீ சொல்லி அது வெளியிட்டுட்ட, ஆடியோ வெளியிட்டுட்ட. இதுல வேற பெரிய லட்சணம், எவனோ ஒருத்தன் வீடியோ உனக்கு வந்து இந்த டீஷர்ட் கட் பண்ணி கொடுக்குற மாதிரி செட் பண்ணி கொடுத்துருக்கான். பூரா இந்த இந்த செட்டிங்ல தான் உன்னுடைய அரசியல் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருந்தது. இந்த செட்டிங்ல ஆடியோ நீ வந்து பிளே பண்ணிருக்கல, இந்த பிளே பண்ண ஆடியோ நீ என்ன சொல்லி வெளியிட்டு இருக்கனா பாரு, மிகப்பெரிய ஆதாரம் கையில சிக்கிச்சு, எல்லாரும் அதுக்கு கீழே கமெண்ட் போறவங்கலாம் பூரா தற்குறிகள் ஏகப்பட்டது, அப்படியே உனக்கு சொம்பு தூக்கிட்டு முட்டு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கு இல்லையா? இப்ப இந்த ஆதாரம் உன் கையில இருக்குன்னு தெரிஞ்ச உடனே நீ இப்ப கூட இன்னைக்கு ஆதாரம் வெளியிட்டுட்ட, வெளியிட்ட பிறகு கூட நீ உடனடியா என்ன பண்ணிருக்கணும்னா நீதிமன்றத்தை தான் நாடி இருக்கணும். அப்ப நீதிமன்றத்தை நாட வேண்டிய ஒரு பொருளை நீ வச்சுக்கிட்டு கொடுக்காம வச்சிருந்தா அதுவே அஃபென்ஸ்பா. நீ ஐபிஎஸ் தானே படிச்சிருக்க, போலீஸ் தானே படிச்சிருக்க, உனக்கு அறிவு இருக்குல்ல, இருக்கு நீ நினைச்சுக்கிட்டு இருக்க, நாங்க யாரும் நினைக்கல. ஏன்னா நீ பேசுற பேச்சு பூரா முட்டாள்தனமா இருக்கு, கிறுக்குத்தனமா இருக்கு, பைத்தியக்காரத்தனமா இருக்கு. இந்த வடக்குப்பட்டி ராமசாமின்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்துல ஒரு ஒரு ஆஹ் மொட்டை ராஜேந்திரன் ஒரு வசனம் ஒன்று பேசுவார். அந்த படத்துக்காக பேசியிருக்காரு. அதை நான் சமீபத்துல தான் அந்த ஒரு பஞ்சாயத்து சமம் அந்த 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 டீச்சரை பார்த்தேன். அதுல பேசின அந்த டைலாக் வந்து இப்போ போட்டா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, இந்த அந்த ஆதாரத்தை அங்க கோர்ட்ல சமர்ப்பித்திருந்தால் உண்மையிலே இது நிஜமான ஊழலுக்கான ஆதாரம், இது பார்த்து கேட்டாலே உடனே வந்து அவங்க வந்து அவங்க மேல வந்து ஈஸியா நடவடிக்கை எடுத்துடலாம்னு நினைச்சா நீதிமன்றத்தை நாடி இருக்கணும். அதை விட்டுட்டு நீ பொது வெளியில போடுறனா உன்னுடைய நோக்கம் ஒரே ஒரு நோக்கம் தான், பரபரப்பு, பப்ளிசிட்டி, இதை தவிர ஒண்ணுமே இல்லை. இப்ப வரைக்கும் அதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு. இனிமேவும் உனக்கு அதுதான் வாழ்க்கை, வேற ஒரு வாழ்க்கையும் இருக்க போறது கிடையாது. ஆனா இந்த தேர்தல் வரைக்கும் தான் உன்னுடைய இந்த ஆட்டம் பாட்டம், இந்த மாதிரி ஆடியோ வீடியோ வெளியிடுறது, இந்த கேளிக்கை விஷயங்கள், இந்த மாதிரி வந்து உன்னை வச்சுட்டு டிராமா பண்ணிட்டு இருக்க விஷயம், இந்த செட்டிங் எல்லாம் தேர்தல் நெருக்கம் வரைக்கும் தான் அப்படின்னு நமக்கு கிடைக்கிற தகவல். நம்ம சோர்ஸ் அதான் சொல்லுது. தேர்தல் வந்த உடனே கூட்டணி பேச்சுவார்த்தையில நீ இருக்க போறது இல்லை, உன்னை வச்சுக்க போறது இல்லை, உன்கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த யாரும் விரும்பவே இல்லை. அப்படியே நீங்க தனியா போனாலும் நீங்க தலைவரா இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. நமக்கு கிடைக்கிற தகவல் இன்னைக்கு வரைக்கும் அதுதான் நம்ம த தகவலா நம்ம வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால அண்ணாமலையோட செய்கை மொத்தமாகவே அவர் சொல்றாரு. கடைசியில என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை இந்த வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க முதல்ல போடும்போது, ஆஹ் பத்திரிகையாளர்கள்லாம் வந்து மனநல மருத்துவமனைக்கு போனோம், முதல்ல அவங்கள சைக்காட்ரிக் கிட்ட போய் அவங்க வந்து தன்னை வந்து பரிசோதனை பண்ணிக்கணும் அப்படின்றாரு. முதல் செய்ய வேண்டிய ஆளு நீ தான். ஆரம்பத்துல இருந்தே எல்லாம் தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்கியே, எல்லாரும் மறந்திருந்த ரபேல் வாட்சை ஞாபகப்படுத்தி விட்ட, பிஜேபியை தேர் எழுத்து தெருவில் விட்ட, அங்க இருக்கிற பிராமின் லாபியை உடச்சி ஓட விட்ட, அதுக்கு வீடியோ வெளியிட்ட, சொந்த கட்சியிலேயே வந்து சூனியம் வச்சுக்கிற மாதிரி கண்ணாடி வீட்டுக்குள்ள இருந்து கல் அடிச்சுக்கிட்டு இருந்த, அதுவும் ஒன்று உனக்கே ஆப்பா அது மாறு மாறுச்சு, பிரச்சனையா தான் ஆச்சு. டெல்லிக்கு போய் வந்து ஊமை குத்தா வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வாயை மூடிக்கிட்டு இருந்த, இப்ப திருப்பி என்ன பண்றேன்னு தெரியல, திமுக மட்டும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்க. உன் கண்ணுல ஊழல்னா திமுக மட்டும் தான் தெரியுது. ஊழலின் ஊற்றுக்கண்ணு மொத்தமா குற்றவாளி அப்படின்னு சொல்லி நீதிமன்றமே பல கேஸை கையில் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மேல. அங்க அதிமுக பத்தி வாய் திறக்கிறதுக்கே துப்பு இல்லை, உனக்கு பயம். அதான் நினைக்கிறேன் நான், பயம்னு நினைக்கிறேன் நான். இல்ல அவங்ககிட்ட இருந்து கரெக்டா வர வேண்டியதெல்லாம் வந்துகிட்டு இருக்கான்னு தெரியல எனக்கு. எனக்கு புரியல இது என்ன காரணம்னு. ஏன்னா உனக்கு தான் ஈஸி, இதெல்லாம் வந்து அனுபவிச்ச ஆள் தானே, இன்னும் அனுபவிச்சுட்டு இருக்க ஆள் தானே. உனக்கு உதவி செய்கிற வாடகை கொடுக்குற ஆளு, கார் பெட்ரோல் போடுற ஆளு, மற்ற யார ஃப்ளைட்ல போறதுக்கு செலவு பண்றதெல்லாம் நண்பர்கள் செலவு பண்றாங்க. இந்த நண்பர்கள்லாம் சும்மா தர்மத்துக்கு வாரி வழங்குவாங்க, அவங்களுக்கு எந்த நன்மையும் வரப்போறது இல்லை. அப்படியே நீ ஏதோ கடவுளின் பிள்ளை நேரா வானத்துல இருந்து குதிச்சுட்ட நீ, உடனே உனக்கு அப்படியே லட்ச லட்சமா வாரி வழங்கிடுவாங்க. சரி, மூணு லட்சம் எப்படி செலவு பண்ண முடியும்? முப்பது லட்சமா மூணு லட்சமா என்ன கன்றாவியோ உனக்கு, ஏது உனக்கு அவ்வளவு காசு? அப்ப அந்த காசு கொடுக்குற எல்லாருக்கும் ஏதோ ஒரு ஆதாயம் ஒன்னால் நடந்துகிட்டு இருக்கு. ஆதாயம் இல்லாம எவனாவது ஆத்துல போட்டா கூட அளந்து போடுன்னு சொல்லுவாங்க ஊர்ல பெரியவங்க. அதனால அடிப்படையில வந்து இவர் வந்து பத்திரிகையாளர்களை போய் மனநல மருத்துவமனைக்கு போன்னு சொல்றதும், அதுக்கு போக வேண்டிய முதல் ஆள் வந்து அண்ணாமலை தான். அதனால பத்திரிகையாளர்கள்ட்ட கை நீட்டி பேசுறத முதல்ல நிறுத்திட்டு முதல்ல உங்களை நீங்க வந்து சீர்படுத்திக்க பாருங்க. கண்ணாடி முன்னாடி நின்று பாருங்க, நம்ம நம்ம செய்யறதெல்லாம் சரிதானா, நம்ம என்ன எல்லார்கிட்டையும் போய் சண்டை போட்டுட்டே இருக்கோம், நமக்கு என்ன நடந்திருக்கு, நம்ம யார் நம்ம அப்படின்னு புரிஞ்சுங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப ஆஹ் அறிவு பெருத்துருச்சுன்னா என்ன நடக்கும் தெரியுமா? அறிவு பெருத்தால் அறிவு பெருத்துச்சு, நாம பெரிய அறிவாளி நாம நினைச்சுக்கிட்டு சூப்பர் பவர் அறிவாளியா இருந்தா ஊர்ல அவன் பேர் என்ன தெரியுமா சொல்லுவான்? ஊர்ல அவனுக்கு என்ன பேர் தெரியுமா சொல்லுவான்? அதுதான் அந்த வடக்குப்பட்டி ராமசாமியில மொட்டை ராஜேந்திரன் பேசுற டைலாக் தான். அந்த டைலாக் தான் வீடியோ போட்டேன்ல, பார்த்தீங்கல்ல? திரும்பி கூட ஒரு வாட்டி நான் போடுறேன் பார்த்துங்களேன். இதுதான் இப்போ உள்ள நிலைமை. அதனால அண்ணாமலை பத்திரிகையாளர்களை வந்து தொடர்ந்து அவதூறு பரப்பிட்டே இருக்காரு. இந்த பத்திரிகை அமைப்புகள் ஒண்ணுமே வாய் திறக்கலைங்க. சில பேர் தான் வந்து பேசினாங்க, அதோடு அமைதியா இருக்காங்க. எனக்கெல்லாம் என்ன புரியவே மாட்டேங்குது, இவங்கெல்லாம் எதை கண்டு பயப்படுறாங்க? அப்புறம் இவங்கெல்லாம் பத்திரிகை அமைப்பு சங்கம் வச்சிருக்காங்கலாம் என்ன பண்றாங்க? வேஸ்ட்டு. பேசாம அதெல்லாம் கலைச்சி விட்டுருங்க. அரசாங்கம் நேரடியாக தலையிடணும், அவ்வளவுதான். அதுதான் செய்யணும். எல்லாருமே தண்டமாக தான் இருந்தால் என்ன பண்ண முடியும்? இத்தனை நேரம் வந்து அது ஒரு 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 முடிவு கட்டிருக்க வேணாமா? தொடர்ந்து பத்திரிகையாளர்களை தொடர்ந்து அவமானப்படுத்திட்டே இருக்காரு. அதுவும் வந்து பாஜக பாஜகல இருந்து மாநில தலைவர் ஒருத்தர் வந்து இப்படி பேசுறது பேச விடலாமா முதல்ல அப்படின்னு கேட்பாங்க. நம்ம கேட்கல, பொதுவா அப்படி கேட்பாங்க. ஏன்னா இங்க பாஜகவுக்கு செல்வாக்கே இல்லைங்க. இது சும்மா பதட்டத்திலேயே ஓட்டிக்கிட்டு இருக்கு. நான் யார் தெரியுமா, நானும் நான் தாதாவாயிட்டேன் தாதாவாயிட்டேன் சீன் போட்டு சுத்திட்டு இருக்கிற கேரக்டர். இவங்கெல்லாம் வாக்கு சீட்ல வந்தாங்கன்னு வச்சுங்களேன், டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க. மிஷினை வச்சு நம்பி ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்க. இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ஃபைனல் விஷயம். எப்பவுமே நம்ம வந்து பாஜக குறித்து பேச ஆரம்பிச்சாலே இந்த விஷயத்தை நம்ம குறிப்பிட்டு சொல்லுவோம். வீடியோ தொடக்கத்துல சொல்ல வேண்டியது தாமதமாக கடைசியா நான் சொல்றேன். என்ன விஷயம்னா, வரப்போற நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி நாலு தேர்தலில் தயவுசெய்து நாட்டு மக்கள் எல்லாரும் இது பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாரும் இவிஎம் மிஷின் தேவையில்லை அப்படின்றத கோஷத்தை இப்பவே முன்வைங்க. உங்களுக்கு தெரிந்த ஊடகங்கள், நீங்க பேசுற பயன்படுத்துற சமூக வலைதளங்கள் எல்லாத்துலயுமே இவிஎம் பேன் பண்ணுங்க, இவிஎம் தேவையில்லை, ஓ வாக்குச்சீட்டு முறையில எங்களுக்கு தேர்தல் நடத்துங்க, எங்களுக்கு யார் வேண்டும் என்பதை நாங்க எங்களுடைய வாக்குச்சீட்டில் முத்திரையிட்டு நாங்க தேர்வு பண்ணிக்கிறோம் அப்படின்ற ஒரு முடிவை நாட்டு மக்கள் எல்லாரும் எடுத்துட்டு வரணும். அப்படி எடுத்துட்டு வந்தா மதவாத சக்திகள் நம்ம முன்னாடி கோல் வச்சதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்புறம் நாம போடுற ஓட்டு நாம இன்னாருக்கு தான் போட்டோன்ற அந்த உறுதியும் அந்த உண்மைத்தன்மையும் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். மிஷின்ல நீங்க எந்த பட்டனை அமுக்குறீங்க, யாருக்கு போய் ஓட்டு உழுதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த விவி பேடுன்னு சொல்றதும் டுபாகூரா இருக்குன்றாங்க, உண்மை இல்லைன்றாங்க. இந்த கும்பல் இவிஎம் மிஷினை வேண்டான்னு சொன்னா ஒத்துக்க மாட்டேங்குது, அதை தான் பிடிச்சி தொங்கிட்டு இருக்கு. அப்பதான் நமக்கு சந்தேகம் வலுக்கிறது. இப்பதான் அது தொடர்பான பல விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வந்துகிட்டு இருக்கு. அதனால இவிஎம் பேன் பண்ற வரைக்கும் தொடர்ந்து அதை பத்தி நம்ம பேசிட்டே இருப்போம். அண்ணாமலை வந்து இந்த இந்த ஜென்மம் கத்திக்கிட்டே இருக்கும். ஊடகங்கள்ல இருக்கிறவங்க முன்னாடி சொன்ன மாதிரி இதை வந்து நீங்க புறந்தள்ளிட்டு ஓரம் கட்டிட்டு தேவையே இல்லை, இந்த பேட்டி போடலன்னா ஓடாதா உங்களுக்கு, இது பேட்டி போடலன்னா அவங்க யாரும் செய்தியை நீங்க வந்து பார்க்க மாட்டாங்களா? ஒரு ஒரு நாலு நாளைக்கு கட் பண்ணி பாருங்களேன். தன்னால வந்து அதாவது எப்படி தெரியுமா, இதுக்கு ஒரு பழமொழி சொல்லி முடிக்கிறேன் நான். அதாவது இங்க வந்து கொதிக்கிறத அடக் அடக்கணும் அப்படின்னு நீங்க, இது கொதி நிலையில இருக்குது இல்ல, எப்ப பார்த்தாலும் அப்படியே பதட்டமாவே அப்படியே ஒரு பரபரப்பாவே தெரியுதுல்ல, சுகர் வந்த பேஷண்ட் சுத்திட்டு இருக்கிற மாதிரியே வந்து திரிவார் இல்லையா? அதை கொதிக்கிறது அடங்கணும் அப்படின்னா எரியறத புடுங்குனா கொதிக்கிறது தன்னால் அடங்கிடுவோம் நாங்க. நீங்க எரியறத புடுங்கணும்னா நீங்க போய் மைக்கு நீட்டத்தை நிறுத்துங்க முதல்ல. அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா வந்து ஓவர் ஸ்மார்ட்டா பேசுறதா நினைச்சு கிறுக்குத்தனமா பேசிக்கிட்டு இருக்க அண்ணாமலையோட அந்த இந்த இந்த செயலும் இந்த கிறுக்குத்தனமான நடவடிக்கைகளும் தன்னால் அடங்கிடும். அதுக்கப்புறம் எப்படி இருந்தாலும் வந்து பாஜகவுக்கு தேவைப்படுற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருவாங்க இல்லையா? ஆனானப்பட்ட அத்வானி ரத யாத்திரை பண்ணி பாஜகவுக்கு நாடு முழுக்க மிகப்பெரிய ஒரு பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தினவர். அப்படிப்பட்ட அத்வானியே தூக்கி போட்டாங்க. அண்ணாமலையில எம் எம்மாத்திரம் எந்த மூளைக்கு ஆவாரு? அதனால அண்ணாமலையும் ஒரு நாள் கருவேப்பிலையாக தூக்கி எறியப்படுவார்ன்றது நிதர்சனமான உண்மை. அது உண்மை தெரிய வரும்போது அண்ணாமலை என்ன பண்ணுவாரு? நாம இப்ப பேசும்போது ஒரு கஷ்டமா இருக்கும், அதான் உண்மை. அதனால ஓவர் ஸ்மார்ட்டாலாம் வந்து ட்ரைலாம் பண்ணாதீங்க, ஓவர் ஸ்மார்ட்டா நடிக்கலாம் நடிக்காதீங்க. நீங்க நடிக்கிறது ஊருக்கு உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். முடிச்சுட்டு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மாட்டேன் பார்த்தீங்களா? என்னன்னா, நம்ம வந்து இந்த போஸ்டர் போடும் போதே அதில் ஒரு விஷயத்த சொல்லியிருப்போம். என்ன போட்டிருப்போம்னா, நம்ம சவுக்கு சவுக்கு பற்றி சவுக்கு போட்டோ போட்டிருப்போம். ஏன்டா சவுக்கு போட்டோ போட்டோம் நம்மனா, கீழே வந்து Block பண்ணிய சவுக்கு, பயந்து போய் Block பண்ணாரா சவுக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம் இல்லையா? இது எதுக்காக போட்டிருந்தோம் அப்படின்னா, சவுக்கு வந்து தொடர்ந்து சவு இப்போ எப்படி அண்ணாமலை பொய் பேசிக்கிட்டு இருக்கோ அது மாதிரி சவுக்கு வந்து தொடர்ந்து பொய் தான் பேசிட்டு இருக்காரு. அதெல்லாம் மக்கள் ஏதோ நினைச்சிட்டு இருக்காங்க, ஏதோ பயங்கரமா அரசாங்க அதிகாரம் எதிர்த்து கேள்வி கேட்கிறார், ஆட்சியாளர்கள் கேள்வி கேட்கிறார் அப்படின்னு. இவர் யார்? நல்லா சவுக்கை வாட்ச் பண்ணுங்களேன். இந்த savukku sankar பேசுற விஷயங்கள், அவர் சொல்ற விஷயங்கள் எல்லாம் வாட்ச் பண்ணீங்கன்னா கிளியர் கட்டா சொல்லுவார். நேற்று ஒரு பேச்சு பேசியிருப்பார், இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுவார். நேற்று பேசின பேச்சும் இன்னைக்கு பேசின பேச்சும் மாறி இருக்கும். என்ன காரணம்னா, பேசின விஷயத்துக்கு சரியா அவரை வந்து தேர்வு பண்ணிட்டாங்க, அவரை வந்து கவனிச்சிட்டாங்க கவனிச்சிட்டாங்க அவரை கவனிச்சிட்டாங்க அப்படின்னா பேச்சு வந்து அப்படியே மாறிடும். ஆருத்ரா ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்றேன். ஆருத்ரா இருக்கு இல்லையா? ஆருத்ரா கோல்டு அவ்வளோ கொள்ளடிச்ச விஷயத்த பயங்கரமா பொங்கி கொந்தளிச்சாரு, மக்களுக்காக பேசுற மாதிரி சீன் போட்டாரு. அப்புறம் அப்படியே ஒரு ஒன் ஃபைன் மார்னிங் டக்குன்னு மாத்திட்டாரு. உன்னையாவும் போட சொன்னா அதிக பணத்துக்கு ஆசைப்பட்டா இப்படிதான் நடக்கும், அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு பேசுறாரு. அப்ப அது வேற வாய், இது என்ன வாய், அப்படி ஒரு கேள்வி வரும்ல. இந்த மாதிரி ஒரு கேவல பிறவியான சவுக்கு ஆஹ் என்னத்தை Block பண்ணாரு அப்படின்னா வேற என்னத்தையும் Block பண்ணலங்க. ட்விட்டர்ல நம்ம போடுற பதிவு இனிமே அவருக்கு வந்து கவுண்டரே போட முடியாது, அவருடைய பதிவை நம்ம பார்க்க முடியாத அளவுக்கு நம்மள Block பண்ணி வச்சிருக்காரு. ஏன் Block பண்ணியிருக்காருன்னு கேளுங்களேன். நான் வந்து தொடர்ந்து அவருக்கு வந்து எல்லா பதிவுக்கும் நான் பதில் போடுறதில்லை. ஒரு சில குறிப்பிட்ட பதிவுகள், கேவலமான பதிவு அப்ரப்டா தெரியும், இது வந்து பூரா வந்து யாருக்கோ வேலை செய்து வாங்கினதுக்கு மேல கூவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ற பதிவுகளுக்கு வரும்போது நம்ம நியாயமா சில கேள்விகளை முன் வச்சோம்.
அப்படி முன் வச்ச கேள்விகள் பெரிய அவருக்கு வந்து தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும். ஐயோ யாரா இவன் புதுசா ஒருத்தன் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான் நம்மள அப்படின்னு உடனே, அப்ப கேள்வி கேட்க மாமல பார்த்துருப்பார்ல. இப்போ வேற யாருன்னா வச்சுங்களேன், இவரு வேற ஏதாவது சீன்லாம் போட்டிருப்பாரு, நம்மகிட்ட அந்த சீன்லாம் எடுபடாது. ஏற்கனவே பல சீனை நம்ம வந்து ஓரம் கட்டிட்டோம். ஓவர் ஸ்மார்ட்லாம் ஆகாது தம்பி, நீ ஓரமா நில்லு, நீ முதல்ல பத்திரிகாரனே கிடையாது, நீ வந்து யாரு உளவுத்துறையில வேலை பார்த்த ஒரு போலீஸ், அதுவும் சஸ்பெண்ட் ஆன போலீஸ், இப்ப டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க உன்னை, நீ வந்து உன் மூத்த பத்திரிகையாளர், மூத்த வந்து ஊடகவியலாளர்னு பூரா ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கிற அப்படின்றதெல்லாம் உடச்சி விட்டுட்டோம். சவுக்கு மீடியானா நீ ஒரு மீடியா வந்து நீ ஒரு முதலாளின்னு சொல்லிக்கோ, ஆனா அவங்க பத்திரிகைக்காரன் சொல்லாத அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பல ஊடகங்கள்ல பேசணும்னு வச்சுங்களேன். இதெல்லாம் அவருக்கு வந்து ஊண்டிங்கா இருந்திருக்கும் போல இருக்கு. என்னடா இவன் எல்லாரும் வேற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, இவன் மட்டும் மாத்தி பேசிட்டு இருக்கானே, ரெண்டாவது நம்ம போடுற பதிவு கீழெல்லாம் இவன் வந்து கமெண்ட்டை போட்டுட்டு இருக்கானே, அதனால இவன் இந்த மாதிரி எதிர்கேள்வி கேட்கிற, இது வந்து சங்கிகளுக்கே உள்ள ஒரு பெரிய புத்தி என்னன்னா, எதிர்கேள்வி கேட்டீங்கன்னா ஆகாது. ஒண்ணு அண்ணாமலை மாதிரி ஸ்மார்ட்டா இன்னொரு பதில் சம்பந்தமே இல்லாத ஒரு பதில் பேசும், இல்லை சம்பந்தமே இல்லாம ஒரு கேள்வி கேட்கும். இப்ப சவுக்கு என்ன பண்ணுவாருன்னா, இந்த மாதிரி ஒரு நபர்கள் யாராவது நியாயமா கேள்வி கேட்டோம், எங்களை மாதிரி நியாயமா யாராவது கேள்வி கேட்டோம் உடனே Block பண்ணு, இப்படி பல பேர் இருக்காங்க. அந்த வகையில நம்மள ட்விட்டர் அந்த எக்ஸ் தளத்துல இருந்து அவர் பதிவை பார்க்க முடியாத அளவு Block பண்ணிட்டாரு. நீங்க நேர்மையான ஆளு, சரியான ஆளு, ஐயோ அவர் ஆட்சியெல்லாம் இங்க ஆட்சியாளர்லாம் கேள்வி கேட்கறாங்க, தைரியமான ஆளு அப்படின்னா, சரி தைரியமான ஆள் தானே சவுக்கு, ஏன் என்ன Block பண்ண, எதுக்காக Block பண்ணிட்டு ஓடி போன, பயந்துட்டியா என்னைய பார்த்து அப்படின்னு கேட்க தோணுது நமக்கு. ஆனா என்னன்னா, இந்த மாதிரி தற்குறிகளோட நம்ம வந்து போராடுறது கிடையாது, நம்ம வந்து பேசுறதும் கிடையாதுங்க. இவங்க எங்க போனாலும் என்ன, நீங்க நீங்க தான் Block பண்ணுவ, நான் நான் பேசுகிற எல்லா ஊடகங்களையும் உன்னை பத்தி பேசிட்டு தானே இருப்பேன், நீ என்ன பண்ணாலும் தப்பா பேசுனா தப்புன்னு தான் சொல்ல போறோம் நம்ம. அதற்காக நீ தான் Block பண்ணி ஓடுற பயந்து, நம்ம இல்லை. ஸோ அதுதான், அதை தெளிவுபடுத்துறதுக்கு தான் அந்த விஷயத்த சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து நீங்க ஒண்ணு தெரிஞ்சுங்களேன், ரொம்ப ஸ்மார்ட்டா நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட பின்னாடி வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு அர்த்தம், யாருக்காகவும் அவங்க அந்த வேலை செய்யறாங்கன்னு அர்த்தம். அதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாலும் சரி, இருபத்தி நாலு தேர்தலுக்காக பல பேர் பல முகங்கள்ல அப்படியே வருவாங்க, நியாயமா இருக்கிற மாதிரிலாம் வருவாங்க. கொஞ்சம் நீங்க ஏமாந்தீங்கன்னு சொன்னா ஒட்டுமொத்தமா மீண்டும் உங்களை அடிமைத்தனத்துல கொண்டு போய் வச்சிருவாங்க. கவனமா இருங்க. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.